Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா மீனாட்சி ரியா. இந்த பிக்கை அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்திகா அண்ட் ரேஷ்மா ரெண்டு பேரும் இருக்க இந்த பிக் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வருது. நேற்று பார்த்தீங்கன்னா கேடியில் அப்கமிங் கேரளா ஷூட்டிங்கு ஷூட்டிங் எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யா கழுத்தை பிடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அங்கே வந்து கேரளா ஷூட்டிங்கில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. கார்த்திக்கும் இந்திரனும் வராங்க. அங்கே அப்கமிங் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிலாம் பார்க்கணும். நேற்றுக்கான கேடி எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் இருந்திருப்பாங்க தீபா. அதுக்கப்புறம் ரம்யா வந்து தீபாவை கூட்டிகிட்டு வருவாங்க. ரம்யா ரம்யா என்ன நினைப்பாங்கன்னா, ஏன் தீபா ஒரு மாதிரியாக பேசுகிறா, எப்பயும் போலுமே பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக தான் பேசினாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒருவேளை அது தீபா இருக்காது அம்மனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நேற்று சாமியார் கூட அவங்க வந்து கயிறு கட்டி விட்டாங்களா, அதனால அம்மன் தீபா கூடயே இருப்பாங்க போல இருக்குது. அப்பப்போ அம்மன் வந்துட்டு வந்துட்டு போவாங்க போல இருக்குது. நேற்றுக்கான சீன்ஸில் அப்படி தான் காட்டினாங்க. தீபா ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரியாக பேசினாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் தீபாவே மாறிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரு வேளை தீபா இருக்காது அம்மனாக இருக்கும் அம்மனாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க போல இருக்குது. ஏன்னா தீபா வந்து ரம்யா கழுத்தை பிடிக்க மாட்டாங்க, ஒரு வேளை அம்மனாக தான் வந்திருப்பாங்க, இவங்க சதி திட்டம் தெரிஞ்சிருக்கும், இவங்க தான் பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்களா, அதனால் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் வந்து தீபாவை காப்பாற்றுறாங்க போல். அந்த கயிறு கட்டியிருக்காங்களா, அதனால தீபாவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி கட்டியிருக்காங்க போல் இருக்குது. அப்கமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் இந்த அப்கமிங் வீடியோ பார்த்துட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கேடி சீரியலுக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் கேடி அப்டேட்ஸ். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.